ராமாபுரம் முதல் போரூர் வரை மேம்பாலம் எம்எல்ஏ வெளியிட்ட பிரத்யேக தகவல். போரூர் முதல் மணப்பாக்கம் சிக்னல் வரை புதிய மேம்பாலம் மெட்ரோ ரயில் உடன் சேர்ந்து திறக்கப்பட உள்ளதாக மதுரவாயல் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். சென்னை போரூரில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. சுற்றுச்சூழல் அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் தீனா ஏற்பாட்டில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் மதுரவாயல் எம்எல்ஏ கணபதி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விழா மேடையில் பேசிய அவர், போரூர் பகுதியில் ஏற்படும் கடும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக புதிய மேம்பாலம் ஒன்று அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். போரூர் முதல் மணப்பாக்கம் சிக்னல் வரை மெட்ரோ ரயில் பில்லர்கள் மூலம் அந்த பாலம் அமைக்கப்பட்டு வருவதாக கூறினார். அதற்கு மேல்தான் மெட்ரோ ரயில் செல்லும் எனவும் குறிப்பிட்டார். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கானோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.